ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா kolluthuvaiyal தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து பண்ண போகிறோம். முதல்ல எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வாங்க. இன்றைக்கி வந்து அந்த இந்த kolluthuvaiyal recipe நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேங்க. இதுக்கு வந்து ஐம்பது கிராம் kollu வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். குக்கரில் போட்டுட்டு நீங்கள் வந்து ரசத்துக்கு தண்ணி இருக்கிறீங்க அப்படின்னா தண்ணி ஜாஸ்தி வச்சுக்கோங்க, இல்லைன்னா அளவாக வச்சுக்கோங்க. இது கூட வந்து ஒரு தக்காளி வந்து நம்ம சேர்த்திக்கலாம். கூடவே வந்து ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு, வரமிளகாயும் நம்ம பின்னாடி சேர்த்த போகிறோம். அது கூட வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் இதெல்லாம் போட்டுட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஒரு ஆறு டு ஏழு விசில் வச்சிங்க அப்படின்னா கொள்ளுப்பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துடும். ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா kollu பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இனி வந்து இதை வந்து தாளிச்சிக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் வந்து கொள்ளுப்பருப்புக்கு ஒரு நல்ல சுவை வந்து கொடுக்கும். மல்லி வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக, சீரகம் வந்து கால் டீஸ்பூனுக்கு குறைவாக எடுத்துக்கோங்க. நம்ம வந்து கொள்ளுப்பருப்பு வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துருக்கனால இந்தளவுக்கு மல்லி சீரகம் கரெக்டாக இருக்கும். ஒரு வரமிளகா காரத்துக்கு போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகாயும் போட்டுருக்கிறதுனால இந்தளவுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை வந்து பச்சையாக தான் சேர்த்த போகிறோம். அதனால் இப்போ நம்ம வந்து வதக்கறதுக்கு வந்து வேறு எதுவும் சேர்த்த போகிறது இல்லைங்க. நம்ம வேக வச்சுருக்கிற கொள்ளுப்பருப்பை தண்ணியோடு வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா பச்சை வெங்காயம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த kolluthuvaiyal வந்து ரொம்பவே பிடிக்குங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நமக்கு வந்து ஒரு அரை டம்ளர் விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு டீஸ்பூன் உப்பு இதையும் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு கொதி வர வரைக்கும் விடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டோம்னா கொள்ளுப்பருப்பு ரெடி ஆயிரும். இப்போது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து துவையல் வந்து அரைச்சிக்கலாங்க. kolluthuvaiyal நான் ஏற்கனவே போட்டிருக்கேங்க. அதோடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். நல்லா கொள்ளுப்பருப்பு வந்து ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். கூடவே பச்சை கருவேப்பிலையும் எடுத்திருக்கேங்க. ஒரு பல் பூண்டு கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். இதை எல்லாத்தையும் வந்து நம்ம ஆட்டாங்கல் இல்லை மிக்சி உங்களுக்கு எது சௌரியமாக இருக்குதோ நீங்கள் அதில் வந்து அரைச்சிக்கோங்க. கொள்ளுப்பருப்பை நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை நல்ல சூடான சாதத்தில் தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. தக்காளி போடாமையும் இந்த ரெசிபி வந்து செய்யலாங்க. அதுக்கு பதிலாக ஒரு சின்ன கொட்டை புளி கூட நம்ம சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க. அதுவே நம்ம வந்து பச்சையாக சேர்த்திக்கும் போது அதோடைய பலன் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.